Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த collections bandhani silk varieties. So border வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பனாரஸ் டச்சில் கொடுத்துருக்காங்க. பட் சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு பாந்தினி டிசைனில் வரக்கூடிய ஒரு புது variety of saree collection. 1495 rupees, கிட்டத்தட்ட 1500 ரூபாய்க்குள்ளே வரக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரெட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. டபுள் சைடு உங்களுக்கு வந்து க்ரீன் பார்டர் வந்திருக்கு. ஸோ சாரியோட ஓவரால் லுக் பாருங்கள். இது முந்தான ராயலாக இருக்கும். இது வந்து ப்ளவுஸு. ஸோ ப்ளவுஸ் பார்டருக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி உங்களுக்கு க்ரீன் வித் அவங்க அந்த சில்வர் ஜரியில் வந்து கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஸோ அந்த பைத்தானிக் டிசைனில் வந்து உங்களுக்கு அந்த பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது ப்ளூ அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய சாரீ. இது முந்தான டபுள் சைடு பார்டர் வந்திருக்கு. ஸோ இது வந்து ப்ளவுஸ். சாரீ உள்ள ஃபுல்லாமே டார்க்கர் ஷேட் ஆஃப் பேக்ரவுண்டில் பாந்தினி டிசைன் வந்து பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா சாஃப்ட் ஸ்டஃப்பாக இருக்குது. ஸ்டஃப் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் கொடுத்துருக்காங்க. சுத்தமாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சியும் அந்த அளவு இருக்காது. ஸோ இது முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது, எல்லோக்கு மேட்சப் ஆகிற மாதிரி. இது blouse. So green and yellow combination ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து குவாலிட்டி ஸ்டஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். லென்த் அண்ட் வித் நல்லா பெருசாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான். யூனிக் பேட்டர்ன் கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம mahanyas தான். நம்ம mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். இது முந்தான. ஸோ இந்த காம்பினேஷன் வந்து உங்களுக்கு டபுள் ஷேடட் வந்து க்ரீன் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு, இதுதான் முந்தான. ஓகே, ஸோ இந்த பேட்டர்ன் ஆஃப் சாரீ தான் என்னோடய ஃபேவரட். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ரெட் அண்ட் எல்லோ காம்பினேஷன் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ நம்ம வந்து கோயிலுக்கெலாம் போகும்போது நிறைய பேர் ரெட் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நியூ ட்ரெண்டில் நம்ம எடுத்து வியர் பண்ணலாம். ரொம்பவே புதுமையாக ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ளே ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஸ்டஃப் டிசைன் இதுதான். டபுள் சைடு பார்டர் வந்திருக்கு. ஸோ ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆரஞ்ச் வித் பிங்க் காம்பினேஷன். இந்த சாரீ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இது முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே பிங்க் பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளவுஸும் உங்களுக்கு ஆரஞ்சுக்கு மேட்சப் ஆகிற மாதிரி வந்துடுது. ஸோ ப்ளவுஸ் முந்தான பார்டர் எல்லாம் ஒரே கலர்லையும் சாரீ பேக்ரவுண்ட் ஒரு கலர்லையும் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ தான். நல்லா ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷன் ஆஃப் வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அடுத்த சாரீ அழகான மெரூன் வித் பிங்க் காம்பினேஷனில் பார்க்குறோம். ஸோ சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள்.
ஸோ இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ ரொம்ப அழகான ஸ்டஃப், அழகான ஒரு வெரைட்டியில் இன்றைக்கி நம்ம ஒரு கலெக்ஷன் பார்த்தோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 1400 ரேஞ்சஸ், 1500 ரேஞ்சஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ டெய்லி இந்த மாதிரி ஒரு புது புது வெரைட்டி, புது புது கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.